உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் 7ஆம் வாரம் புதன். பவுலடியார் எபேசு நகர மூப்பர்களுக்கு வழங்கிய பிரியாவிடை செய்தி இரண்டாவது பகுதி. இன்றைய வாசகம். விழிப்பாயிருங்கள் என்ற சொல் இங்கு 3 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. உங்களை பற்றி விழிப்பாயிருங்கள். மந்தை முழுவதையும் குறித்தும் விழிப்பாயிருங்கள் என்ற எச்சரிக்கை பவுலடியாரின் குரலில் தொனிக்கிறது. முதலாவதாக, மூப்பர்கள் தங்களை பற்றிய விழிப்பாய் இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் மேய்ப்பு பணியை தொடர்ந்து ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும். அவருடைய ஆர்வத்தை குறைக்கக்கூடிய சூழ்நிலைகள் பல ஏற்படலாம். துன்பங்கள், எதிர்ப்புகள், போலி சீடர்களின் அத்துமீறல்கள் போன்றவை மூப்பர்களின் ஆர்வத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கலாம். ஏன், சில சமயம் மக்களுக்கு ஒரு செவித்திணவு ஏற்பட்டு அவர்கள் தங்கள் மனம் போன போக்கிலே தங்களுக்கு பிடித்த போதகர்களை திரட்டிக் கொள்வர். உண்மைக்கு செவி கொடுக்க மறுத்து கட்டுக்கதைகளுக்குத்தான் செவி சாய்ப்பர். 2 தீமோத்தேயு இயல் 4 இறைவாக்கியங்கள் 3 முதல் 4 முடிய. ஆகவே தான் மேய்ப்பு பணி செய்யும் மூப்பர்கள் என்றுமே விழிப்புணர்வுடன் தம் பொறுப்புகளை செய்ய வேண்டும் என்று பவுலடியார் எச்சரிக்கிறார். மேய்ப்பு பணி செய்வோரின் கவலை அனைத்தும் தங்கள் மந்தையை பற்றியதாகவே இருக்க வேண்டும். குறிப்பாக போலி சீடர்களின் தவறான படிப்பினைகள் கொடிய ஓநாய்களாக மந்தைக்குள் புகுந்து மந்தையை சிதறடித்துவிடும். அன்று பவுலடியாரின் நற்செய்தி பணியை எதிர்த்து அவர் கூறிய போதனைகளை திரித்து கூறிய கூட்டம் ஒன்று இருந்தது. அவர்களே யூத தீவிரவாதிகள். யூத சட்டம், யூத பாரம்பரியங்கள் மட்டுமே நாம் கடைபிடிக்க வேண்டியவை, மற்றவை தேவையற்றவை என்றெல்லாம் கிறிஸ்துவின் நற்செய்திக்கும் புறம்பான கருத்துக்களை யூத தீவிரவாதிகள் பரப்பி வந்தார்கள். இவர்களால் தான் பவுலடியார் தன் நற்செய்தி பணியில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார்.
இவர்கள் கொடிய ஓநாய்கள். இவர்களை பற்றித்தான் மூப்பர்களுக்கும் எச்சரிக்கை தருகிறார். மேய்ப்பு பணியாற்றுபவர் கொண்டிருக்க வேண்டிய ஒரு தலை சிறந்த குணத்தை பற்றியும் பவுலடியார் எடுத்துச் சொல்லுகிறார். அவர்கள் பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட கூடாது. தங்கள் தேவைகள் நிறைவு செய்ய தாங்களே பாடுபட்டு உழைக்க வேண்டும். தாங்கள் பிறருக்கு தருவதிலே இன்பம் காண வேண்டும். தான் கொடுத்த அறிவுரைக்கு பவுலடியார் எடுத்துக்காட்டாக விளங்கினார். தானே தன் கையால் உழைத்து கிடைத்த வருவாயை கொண்டு தன் தேவைகளை நிறைவு செய்து கொண்டார். திருத்தூதர் பணி 18:3. எனினும் நற்செய்தியின் தூதுவர்கள் தம் பணிக்கேற்ப ஊதியத்தை பெறலாம் என்பதையும் அவர் குறிப்பிட தவறவில்லை. சபைகளை செவ்வனே நடத்தும் மூப்பர்கள் சிறப்பாக போதிப்பதிலும் இறை வார்த்தையை அறிவிப்பதிலும் ஈடுபட்டுழைப்பவர்கள் மதிப்புக்குரியவர்கள் ஆவர் என்றும், வேலையாள் தன் ஊதியத்துக்கு உடையவனே என்றும் மறைநூல் கூறுகிறது. 1 தீமோத்தேயு இயல் 5 இறைவாக்கியம் 17. பவுலடியாரின் பிரியாவிடை மிக உணர்ச்சி வசப்பட்டதாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. மூப்பர்கள் அனைவரும் பவுலடியாரை கட்டி அணைத்து முத்தமிட்டு பெரிதும் புலம்பி அழலாயினர். திருத்தூதர் பணி இயல் 20 இறைவாக்கியம் 37. தம் வழியாக நற்செய்தி பெற்றவர்கள் காட்டிய அன்பு இது. பவுலடியார் இதை ஏற்றுக்கொண்டார். இந்த நம்பிக்கை பிணைப்பு ஏனைய உறுப்புகளால் ஏற்படும் பிணைப்பை விட சிறந்தது, உன்னதமானது. நற்செய்தி பணியில் ஈடுபடுபவர்கள் தாங்கள் அனுபவிக்க நேரிடும் துன்பங்களில் இத்தகைய ஆறுதல்களையும் பெறுகின்றார். நற்செய்தி யோவான் இயல் 17 இறைவாக்கியங்கள் 20-26. இயேசுவின் இறுதி ஜெபத்தின் கடைசி பகுதி இன்றைய வாசகம். கொடைகளுக்கெல்லாம் மேலான கொடையால் ஒற்றுமைக்காக, இவ்வொற்றுமையை வளர்க்கும் அன்புக்காக தந்தையிடம் மன்றாடுகிறார். கிறிஸ்துவ ஒற்றுமை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்பது நாட்டின் ஒற்றுமையை பற்றி கூறப்பட்டது. இயேசு நம்மில் நம்பிக்கை கொள்வோர் ஒன்றுபட்டிருக்க வேண்டுகிறார்.
யோவான் இயல் 16 இறைவாக்கியம் 20-23. இயேசுவின் பெயரிலே அவரது பெயரை சொல்லி எத்தனை பிரிவுகள், இப்பிரிவுக்குள்ளே எத்தனை சண்டைகள், பூசல்கள். மக்கள் இறைவனில் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக உழைத்து மடிந்த இயேசுவுக்கு எத்தனை எதிர்சாட்சியங்கள். இவை இயேசுவுக்கு எதிர்சாட்சியங்கள் மட்டுமல்ல, பிற மக்களுக்கும் இடைஞ்சல்களாக உள்ளன என்பதை நாம் அறிவோம். தந்தாய், நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருக்கும்படி மன்றாடுகிறேன். யோவான் இயல் 17 இறைவாக்கியம் 21 என்ற இயேசுவுக்கு நமது இன்றைய பிளவுபட்ட நிலை தெரிந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவத்திலேயுள்ள பிரிவினைகள் நாம் வெட்கப்பட வேண்டிய ஒன்று மட்டுமல்ல, மாறாக நம் வேண்டுதல்களையும் சிறு முயற்சிகளையும் எழுப்ப வேண்டிய ஒன்றாகும். ஊர் இரண்டு பற்றால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது பழமொழி. இன்று நமது நிலை இதுவன்றோ? கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டுள்ள அனைவரும் ஒன்றுபட நாம் எடுக்கும் முயற்சிகள் யாவை? சில வரட்டு கொள்கைகள் வழி தற்போது நாம் ஒன்றுபட முடியாத நிலை இருப்பினும், அன்பு செயல்கள் வழி, சமூக சேவை வழி, நீதி போராட்டங்கள் வழி நாம் நம்மிடையே ஒன்றுபட முயல்கின்றோமா? கிறிஸ்துவ அன்பு அனைத்து நற்பண்புகளுக்கும் தாயும் அடிப்படையும் அன்பு. அன்பு அகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளித்தற்று என்கிறார் திருவள்ளுவர். இயேசு தந்தையின் நிறையன்பை பெற்றவர். நீர் என்மேல் கொண்டிருந்த அன்பு என்பது மும்முறை வாசகத்தில் வருகின்றது. யோவான் இயல் 17 இறைவாக்கியங்கள் 22-26. கடவுள் தம் மகன் மேல் கொண்ட அன்பு அளப்பரிய ஒன்று. அதை கடவுள்தனம் எனலாம். ஒப்பிட முடியாத இத்தெய்வீக அன்பு நாம் பிறர் மேல் கொள்ள வேண்டிய அன்புக்கு எடுத்துக்காட்டாக தரப்படுகிறது. இறையன்பை மனித தமதாக்கிக் கொள்ள முடியுமா? முடியாது. எனினும் இத்தகைய இணையற்ற அன்பை பின்பற்ற நாம் எல்லோரும் அழைக்கப்படுகிறோம்.
இயேசுவின் இவ்வன்பு நம்மிடம் வேரடித்து வளர வேண்டும் என்பதற்காகவே தந்தையிடம் மன்றாடுகிறார். இயேசுவின் ஜெபம் வீணாகாது. எனினும் நம்முடைய அன்பின்மை, நீதியின்மையினாலே நாம் அவர் ஜெபத்தை வீணடிக்கலாம். இத்தகைய பழிக்கு ஆளாகாதிருக்க அன்பு செய்வோம். அவ்வன்பை என்றும் செய்வோம், இன்றே செய்வோம். அன்பினில் பிறந்த இறைக்குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே. இதற்காகவே வாழ்வோம். இயேசு ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.